இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்தபடி என்னோட கூட வருகிறேன். இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலம் உங்களுக்காக உயிரோடு சொன்னவர். கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கால் கழுவுற சடங்குன்னு ஒன்று இருக்குது. அது கேத்தலிக் சர்ச்சிலையும் இருக்குது, பெண்டிகா சர்ச்சிலையும் வச்சிருக்கிறாங்க. அதனுடைய சாராம்சத்தை லைட்டாக சொல்லியிருந்தேன். ஏன் நாம் கால் கழுவி திருவிருந்து ஆசரிக்க வேண்டும்? டாபிக் என்ன? இது ஒரு டாபிக். ஏன் கால் கழுவி திருவிருந்து நாம் ஆசரிக்க வேண்டும்? யோவான் 13:3 நான் வாசிக்கிறேன், கவனிங்க. தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்தில் வந்ததையும் தேவனிடத்துக்கு போகிறதை இயேசு அறிந்து போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரத்தை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டி கொண்டார். எப்படியா? இடுப்புல ஒரு சீலையை கட்டிக்கிட்டார், ஒரு சால், ஒரு டவலை கட்டிக்கிட்டார் இயேசு. பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். பேதுரு அவரை நோக்கி, நீ ஒரு காலம் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்றார். எப்படியா? அந்த கால் கழுவதற்கு பேதுரு என்று சொல்லப்பட்ட ராயப்பர் ஒப்பு கொடுக்கலன்னு உடனே ஆண்டவர் சொன்னார், 3 வருஷம் நீ என் கூட இருந்த, ஆனா உனக்கும் எனக்கும் பங்கும் பாத்தியமும் இந்த தொடர்பு லிங்கும் இல்லை. ஏனென்றால் நான் இதை செய்கிறதற்கு நீ ஒப்பு கொடு, நீ ஒத்துப்போ என்று பேதுருவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையும் கூட கழுவ வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, முழுகினவன், லிசன், என்னை கவனிக்கணும், முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான். நீங்களும் சுத்தமாயிருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லோரும் அல்ல என்றார். ஏற்கனவே நீ முழுகி ஞானஸ்நானம் எடுத்துட்ட, அதனால நீ என்ன பண்ற, காலை மட்டும் கழுவுனா போதும், நீ மறுபடியும் முழுகாண்டாம், கையை காலை தலையெல்லாம் கழுவ வேண்டாம் என்று ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அதான் முழுகினவன் ஏற்கனவே முழுகிட்ட, நீ ஏற்கனவே ஞானஸ்நானம் எடுத்துட்ட. பேப்டிசம் என்றால் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறது, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்து பரலோக ராஜ்யத்தின் பிரதிநிதியாய் மாறுவதுதான் பேப்டிசம். அதாவது பேப்டிசோ என்றால் மூழ்குதல், அமிழ்தல், மரித்தல் என்று அர்த்தம். உயிர்ப்பிக்கப்பட்ட ஆயிற்று, நீ காலை மட்டும் கழுவுனா போதுன்ட்டார் பேதுருவை பார்த்து. தம்மை காட்டி கொடுக்கிறவனே அவர் அறிந்திருந்தபடியால் நீங்கள் எல்லோரும் சுத்தமுள்ளவர்கள் அல்ல என்றார்.
நீங்க எல்லாரும் சுத்தமுள்ளவர்கள் அல்ல, இதுலையும் பாவி இருக்கிறான், அக்கிரமக்காரனும் இருக்கிறான் என்று காட்டி கொடுக்கணும்ப்பா சொன்னார். அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு இயேசு தன்னை காட்டி கொடுத்து சாவடிக்க போறானே ஒருத்தன் யூதாஸ் காரியோத், அவன் காலையும் கழுவி இருக்கிறார் இயேசு. துரோகியின் கால், விரோதி கிடையாது, அவன் துரோகி. அவன் பணப்பையை வைத்துக் கொண்ட ட்ரெஸரர். 12 பேர்ல அவன் யாரு? ட்ரெஸரர். பணம் அவன்கிட்ட தான் இருக்குது, காணிக்கை பை அவன்கிட்ட தான் இருக்குது. அவன் தான் காட்டி கொடுக்க போறான். பிசாசு அங்கதான் நுழையிறான். யார் வீட்டுல? மேல் வீட்டு அறையில. யாரு? மார்க்கன்னு பேர் கொண்ட யோவானுடைய வீட்டில தான் லாஸ்ட் சப்பர் திருவிருந்து நடக்கு. அங்கதான் கால் கழுவுறார். அங்கதான் 120 பேர் உட்கார்ந்து பெந்தேகோஸ்து அபிஷேகத்தை பெறாங்க. அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரத்தை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? லிசன், இதுதான் முக்கியம். நான் உங்களுக்கு செஞ்சதை நீங்க அறிஞ்சீங்கல்ல, இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு விஷயத்தைன்னு சொல்றாரு இயேசு. என்னன்னா, நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். I am the என்னது டீச்சர், நான் ஒரு போதகர், நான் ஒரு மெய்ப்பன், நான் ஒரு பாஸ்டர், நான் ஒரு அப்போஸ்தலன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் தானே சொல்லிட்டு என்ன சொல்றார் பாருங்க, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாய் மாதிரியை நான் காண்பிக்கிறேன். அல்லேலூயா. இதை கட்டாயமாய் நீ செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. நிறைய சர்ச்சில் இதை செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த வசன பிரமாணத்தின்படி, இந்த வசனத்தின்படி நீ செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? கட்டளையிட்டிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானன் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவர்களும் பெரியவன் அல்ல. நீங்கள் இவைகளை அறிந்தபடியால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான். You are the blessed one. நீ இதை செஞ்சா ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ இதை செய்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இதுல எல்லா காஸ்டும் வருவாங்க, எல்லா ஜாதிக்காரனும் வருவான். உயர் குலம் வரும், தாழ்ந்த குலம் வரும், படித்தவன் வருவான், படிக்காதவன் வருவான், பணக்காரன் வருவான், ஏழை வருவான். ஒருவன் ஒருவனை தன்னை தாழ்த்தும் போது தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தாழ்மைக்கு முன்னானது மேன்மை, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கப்படுகிறது. நீ தாழ்த்தப்படும் போது பரலோக ராஜ்யம் உனக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை கர்த்தர் சுட்டி காமித்து விட்டார். அல்லேலூயா. அதனாலதான் இந்த கால் கழுவுற சடங்குன்னு சொல்லுவாங்க. கால் கழுவுறத நம்ம வச்சிருக்கிறோம். இதை கட்டாயப்படுத்துகிறார் கர்த்தர். எப்படி திருவிருந்தை கட்டாயப்படுத்துகிறாரோ அதே போலதான் இந்த கால் கழுவுற சடங்கையும் பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு சொன்ன பிரகாரம் அவரு நான் செஞ்சதை நீங்க செய்யுங்க, நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்கப்பா, செய்யலைன்னா நல்லா இருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். விளங்குதா? பாக்கியவானா இருப்ப, அதை செய்யலைன்னா பாக்கியம் கிடைக்காது. அதனால தான் ஒருவர் ஒருவர் சொந்தக்காரனை காலில் கழுவக்கூடாது, தேர்ட் பார்ட்டி மூன்றாவது ஒருத்தன் காலை கழுவணும். அல்லேலூயா. அறியாதவருடைய காலை தான் நம்ம கழுவணும். இதை இயேசு சொல்லி கொடுத்தார். அப்போ அந்த அளவுக்கு தன்னை வெறுத்து எல்லா அருவருப்புகளையும் ஏற்றுக்கொண்டு உயர்வு தாழ்வெல்லாம் உடைச்சு போட்டு ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம தாழ்த்தப்பட வேண்டும். இதுதான் இந்த கால் கழுவுற சடங்கினுடைய விஷயம் என்று கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இதை நம்ம கட்டாயப்படுத்தி செய்கிறோம். போன வருஷம் இதை செஞ்சோம்னு ஞாபகம் இல்லை. ஆனால் வருஷத்துக்கு 2 முறையாவது செய்யணும். நம்ம அந்த ஜனவரி 1ஆம் தேதி ஒரு வாட்டி செய்வோம், இந்த குட் ஃப்ரைடேக்கு நம்ம செய்வோம். அது நேற்று எல்லாம் செய்வாங்க. மாண்டி தேஸ்டேன்னு சொல்லுவோம், புனித வேலன், குட் ஃப்ரைடே, அடுத்தது குட் சாட்டர்டே, அடுத்தது ஈஸ்டர் உயிர் தெழுந்த ஆண்டவருடைய பண்டிகை. இதை நம்ம செய்ய வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.